என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா. ரொம்ப விரக்தியா இருக்கிறல்ல, மனக்கவலையோட இருக்கிற, உன்னோட விதியை நினைச்சு சகா அனுதினமும் நீ புலம்பிக்கிட்டு இருக்கிற. உன்னோட விதியை மாற்ற முடியுமா? ஒருவேளை அந்த விதியை மாத்தினா அந்த விதி எப்படி இருக்கும்? இது நடக்குமா நடக்காதா? இது செய்ய முடியுமா முடியாதான்னு ஏகப்பட்ட கவலையில நீ இருக்கிற. இங்க வா, இப்படி நம்ம உட்கார்ந்து பேசலாம். நீ சம்மணக்கால் போட்டு உட்காரு. உனக்கு முன்னாடி இந்த கிழவனும் நானும் உட்கார்ந்துக்கிறேன். நீ சம்மணங்கால் போட்டு கண்களை மூடி அமைதியா பொறுமையா நான் சொல்றத கேட்டா போதும், உன்னோட தலைவிதியும் எளிமையான முறையில மாறுபடும். உனக்கு இந்த முதல்ல கண்களை மூடு, அப்புறமா நான் சொல்றத கேளு. நீ கண்களை மூடுனா உன் கண்ணுக்குள்ள இந்த சாயி இருக்கிறது உனக்கு தெரியும், புரியும், அறியும். உனக்கு இந்த மகரிஷி பாலினி முனிவரை பத்தி தெரியுமா? சரி, நீ மனசுல நினைக்கிற சாயி இந்த மகரிஷி பாலினி முனிவருக்கும் என்னோட தலைவிதி மாறுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீ மனசுக்குள்ள யோசிக்கிறது எனக்கு தெரியுது. சரி பாவா, நம்ம கதைக்குள்ள போகலாம். நான் சொல்லக்கூடிய கதை நீ எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி, இல்ல ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி, இல்ல ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி வச்சுக்கலாம்.
இப்ப எப்படி ஏரிகளை, குளங்களை, வயல்காட்டுகளை அழிச்சு அதை வீடா மாத்திக்கிட்டு இருக்காங்களோ, அந்த காலத்துல அது எல்லாமே அது அதுகளா இருந்த ஒரு காலம். பச்சை பச்சேன்னு புல்வெளிகளும், அடர்ந்த வனப்பகுதிகளும், காடுகளும், மிருகங்களும், ரிஷிகளும், மகான்களும், முனிவர்களும், அதாவது சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி இருந்த காலம் கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு காலம், சூதுவாது இல்லாத ஒரு காலம், பொறாமை இல்லாத ஒரு காலம், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு காலம், நம்பிக்கை நிறைஞ்ச ஒரு காலம், பொறுமை இருக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்துல ஒரு குருகுலம் ஒண்ணு இருந்துச்சு. குருகுலம் அப்படின்னா இப்ப சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம், அங்கன்வாடி, பாலர்வாடி, அந்த மாதிரியான குழந்தைகள் கல்வி கற்கக்கூடிய இடத்த அப்ப குருகுலம்னு சொல்லுவாங்க. இந்த குருகுலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுத்திலும் பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். மரத்துக்கு நடுவுல நல்லா புல்லு, செடி கொடி இல்லாம நல்லா இழைச்சு தூய்மையாக்கின பிறகு ஒரு குடிசை ஒண்ணு இருக்கும். அந்த குடிசையை சுத்தி சின்ன சின்ன ஜன்னல்கள் இருக்கும். அதுக்கு நடுவுல காவி உடையில சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பாங்க. அந்த குருகுல குருநாதர் காவி உடையில பெரிய பெரிய மீச தாடியெல்லாம் வச்சுட்டு ஒரு முனிவர் மாதிரி பாடம் சொல்லி கொடுப்பாரு. இதைத்தான் குருகுலம்னு சொல்லுவோம். அங்க அமைதி இருக்கும், கல்வி இருக்கும், சாட்சா மகாலட்சுமி இருப்பாங்க. அந்த குருகுலத்துல ஒரு நாள் புது மாணவர்கள் அந்த குருகுலத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. அந்த குருகுலத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா புது புது விஷயங்களை கற்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு பையனும் அந்த குருகுலத்துக்கு வர்றான். இந்த குருகுலத்துல பாத்தீங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் முதலில் அவங்களுக்கு படிப்பு ரேகை இருக்குதா அப்படிங்கிறத சோதனை செஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த குருகுலத்துல பாடம் கற்பிக்க அனுமதிப்பாங்க.
அப்படி ஒரு நாள் ஒரு பையனுடைய கையில பார்க்கும் பொழுது அந்த பையனுக்கு கல்வி ரேகை இல்லை அப்படிங்கிறத இந்த குருநாதர் பார்க்கிறாரு. பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி, உன்னோட கையில படிப்புக்கான ரேகை கிடையாது. அந்த குழந்தைக்கு தெரியல, படிப்புக்கான ரேகைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க. அதுக்கு அந்த முனிவர் அவர் உள்ளங்கையை நீட்டி, இதோ பாரு இந்த கோடு, இந்த கோடு இங்க இருந்து இதுவரை வந்தாதான் படிப்பு ரேகை ஒருவனுக்கு நல்லா இருக்கும். ஆனா உன் கைய பாரு, அந்த ரேகையே சுத்தமா இல்லை. நீங்க வந்து கல்வி கத்துக்கிட்டு நேரத்தை வீணடிக்கிறதுக்கு பதிலா உன்னோட ஊருக்கே போயிட்டு ஏதாச்சும் கூலி வேலை செஞ்சு நீ உன்னோட வாழ்க்கையை ஓட்ட பழகிக்க, அதுதான் உனக்கு நல்லது, போ அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பத்தி விட்டாரு. அந்த குழந்தை ஊருக்கு போயிட்டு அதுக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லை. அந்த குழந்தைக்கு கல்வி கற்கணும்னு விருப்பம் இருக்கு, ஆனா கையில ரேகை இல்லை. இதுதான் அந்த தலைவிதி அப்படிங்கிறது. அந்த குழந்தை யோசிச்சு போற வழியில ஒரு இடத்துல ஒரு கூர்மையான பொருளை பார்த்துச்சு. அந்த கூர்மையான பொருளை எடுத்து தன்னோட உள்ளாங்கையில ஒரு நேர ஒரு கோடை போட்டுச்சு. போட்டதும் அந்த உள்ளாங்கையில, அந்த பிஞ்சு கையில இருந்து ரத்தங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நேர போயிட்டு அந்த குருநாதரை பாக்குது. குருநாதர் சொல்றாரு, எப்பா தம்பி, நான் தான் சொல்றேனே, உனக்கெல்லாம் படிப்பு வராது, ஒண்ணும் வராது, நீ கிளம்பு, போ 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 அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த குழந்தை கையில எடுத்து காட்டுது, குருவே இங்க பாருங்க, எனக்கு ரேகை வந்துருச்சு, நீங்க சொன்ன கோடு என் கையில வந்துருச்சு பாருங்க அப்படிங்க. உள்ளங்கையில கோடு வந்திருக்கு, கோடோட சேர்ந்து ரத்தமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த குருநாதருக்கு அழுக, கண்ணுல புதும்பி வழியுது. அந்த குருநாதர் சொல்றாரு, தம்பி, இதுக்கப்புறம் யாரு நினைச்சாலும் நீ படிக்கிறத, நீ கத்துக்கக்கூடிய விஷயத்த தடுக்கவே முடியாது அப்படின்னு அந்த குழந்தைய ஆசீர்வாதம் செய்கிறார். அந்த குழந்தை தான் நாம புத்தகங்கள்ல படிச்ச அல்லது படிச்சுட்டு வந்த மகரிஷி பாணினி முனிவர்.
வருங்காலத்துல இந்த மகரிஷி பாணினி முனிவர் அவ்வளவு அற்புதமான இலக்கண நூலை எழுதி புகழடைகிறார். இந்த உலகத்துல அந்த மாதிரியான ஒரு இலக்கண நூலை யாரும் கண்டதே கிடையாது. இது வரைக்கும் அந்த நூல் மாதிரி ஒரு நூல் வந்தது கூட கிடையாது. உலக புகழ் அடைகிறாரு. நிறைய செல்வ வளங்களை கத்துக்கிறாரு. இன்னைக்கும் மகரிஷி பாணினி முனிவர்னா தெரியாத குழந்தைகளும் கிடையாது. அந்த அளவுக்கு அவருடைய இலக்கணம் நம்மளுடைய மனச கொள்ளையடிச்சிருக்கு. <laughs> இப்ப உன்னோட கண்களை திறந்து என்னைய பாரு. அந்த குழந்தை எனக்கு விதிக்கப்பட்ட விதி அப்படின்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு இந்த உலகம் மதிக்கத்தக்க கூடிய ஒரு மகரிஷி பாணினி முனிவரா வந்திருக்க முடியுமா? உன்னோட தலைவிதிய நீ நினைச்சா கண்டிப்பா மாத்த முடியும். ஆனா நீ நினைக்கணும். நீ நினைச்சாதான் அதை மாத்த முடியும். என்னோட தலைவிதி இதுதான், என்னோட தலைவிதி இதுதான் நினைச்சிட்டு நீ அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கயே, உன்னோட வாழ்க்கையில எதுவுமே மாறப்போறது கிடையாது. எதுவுமே மாறப்போறது கிடையாது. உன்னோட வாழ்க்கையும் மாறப்போறது கிடையாது. உன்னோட வாழ்க்கை துணைகளும் மாறப்போறது கிடையாது. உனக்கு விதிக்கப்பட்ட தலைவிதி ஒரு புறம் இருந்தால் அதை நீ மதியை கொண்டு வெல்லலாம். அதத்தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு. உன்னோட தலைவிதி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்ட, நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா எப்படி அப்படின்னா, இந்த உலகத்துல நீ எப்படி மாற போற, எப்படி ஆள போற அப்படிங்கிற விஷயத்தையும் நீ முடிவு செஞ்சு மாத்திக்க. சரியான நேரத்துல சரியான தருணத்துல நீ முடிவெடுக்கலைன்னு வையேன், அதுக்கப்புறம் நீ முடிவெடுத்தும் அதுல எந்த பயனும் கிடையாது.
நீ முன்னேறி செல். உனக்கு என்னைக்கு நான் நிழலா உன் கூட வரமாட்டேன். ஏன்னா நிழல் கூட வெளிச்சத்துல வரும், இருட்டுல மறைஞ்சிரும். ஆனா உன்னோட சாயி அப்படி கிடையாது. இருட்டிலும் உன் கூட வருவேன், நிழலாக அல்ல, நிஜமாக. <laughs> அல்லாஹு மாலிக்.